இங்கே சுகன்யா எல்லா தப்பையும் பண்ணுனா அப்படிங்கிறத எல்லாத்தையும் போட்டு கொடுத்துட்றாங்க நம்ம மீனாவும் ராஜியும். அதுக்கப்புறம் செம்ம காண்டாகிறாங்க. அப்படியே கோமதி பார்த்து கொதித்து எழுகுறாங்க. பார்த்தா குமார் இந்த அளவுக்கு பண்ணியிருக்கானா அப்படின்னுட்டு கதிர் இப்படி பாயிறாரு. டே நில்லுடா, வீட்டில் இருக்கவளை கவனிச்சுட்டு அப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வர்றாங்க பாருங்க. அப்படியே ஒரு முகத்தில் பார்க்கையில ஒரு இது தெரியுதுங்க. கோவ கனலை கக்கிக்கிட்டு வரையில சுகன்யா நடுங்கி போய் நிற்கிது. சுகன்யாவே ஒரு பெரிய சூர்பனக. ஆனால் பார்த்தீங்கன்னா கோமதியை பார்த்து நடு நடுங்குது. பழனி வந்து ரெண்டு திட்டு திட்டுறாரு. அடிப்பாவி, இப்படி அடி பண்ணுன, எல்லாமே நீ தான் பண்ணுனியா அப்படின்னுட்டு. இல்லை இல்லைன்னு எவ்வளவு சமாளிக்க முடியும், ஏன்னா செந்திலே அங்கே காலேஜுக்கு ஒரு நாள் கூட்டிட்டு போனதை பார்த்துருக்காரு இல்லையா, அதனால எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. சுகன்யா தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கோமதி வர்றாங்க. அடி பாவி, எத்தனை நாளாடி என் குடியை கெடுக்கணும்னு இங்கே வந்திருக்கிற, இப்போ என் புள்ள நல்லபடியாக வாழ்ந்துருக்குமேடி, அந்த வாழ்க்கையை கெடுத்தது கடைசியாக நீந்தானா, அந்த சிறுக்கி மக நீதானாடி அப்படின்னு சொல்லிட்டு சும்மா முதுகில் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க. அப்படியே இல்லை அத்தாச்சி இல்லை அத்தாச்சி, ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும்ட்டு அவன் தான் சொல்லி அழுதான், அதனால தான் அத்தாச்சி அப்படின்னு எவ்வளவோ கெஞ்சுறாங்க. அடிச்சு வாயை மூடுறி, நீலாம் ஒரு மனுஷ ஜென்மமா அப்படின்னு சொல்லி அடிக்கிறாங்க. பழனி வர்றாரு. அக்கா என்னக்கா நீ அவளையக்கா நீ அடிக்கிற அப்படிங்கிறாங்க. அப்படியே அப்பாடா நம்ம புருஷன் நமக்காக வர்றாருன்னு நினைக்கல, என்னடா பொண்டாட்டி மேல பாசம் வந்துருச்சா, அட நீ வேறக்கா, நீ அடிச்ச ஏக்கா அவளை போய் நீ தொடாதக்கா, அந்த அசிங்கத்தை நீ வாங்கிக்க வேணாம், நான் அடிக்கிறேன் அவளை அப்படின்னு சொல்லிட்டு சும்மா மொத்து மொத்துன்னு அடிச்சு வெளியில போடி, நீ இந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாதுடி அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா அப்படின்னு அடிக்கிறாங்க. அடிச்சு சாறு மர அப்படியே கன்னத்துல போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தி குட்டுமையை பிடிச்சு இழுத்துட்டு வெளியில கொண்டாந்து வீதியில தள்ளி விடுறாரு. மொத்த குடும்பமும் அப்படியே வெளியில வருது. அடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு வராங்க. பார்த்தா அடுத்து அந்த குடும்பமும் வருது. என்ன ஒரே சண்டையா இருக்கு, என்ன பிரச்சனையா இருக்கு அப்படின்னுட்டு சோனியா பிடிச்சி இழுத்துட்டு வந்து பழனி வராரு. அப்படி பழனி எப்படி என்ன எங்கிட்டு இருந்தா அவருக்கு வீரம் வந்துச்சுன்னே தெரியலங்க. தர தர தரன்னு இழுத்துட்டு வந்து சக்திவேல் முன்னாடி அப்படியே கொண்டாந்து போடுறாங்க. டேய் என்னடா என்னடா இப்படிலாம் பண்ற அப்படின்னு கத்துறாங்க. பழனிவேலுக்கு எங்கே இருந்ததா அந்த சக்தி வீரம் அப்படியே தைரியம்லாம் வந்துச்சோ தெரியலங்க. அப்படியே தர தர தரன்னு இழுத்துட்டு வந்து அண்ணே அண்ணேன்னு கத்துறாங்க. எல்லாரும் வெளியில வராங்களா? வந்த கீழே அப்படியே காலில் கொண்டே தள்ளி விடுறாரு. காலடியில போய் விழுகிறாரு. டேய் ஏன்டா எதுக்குடா இப்படி இந்த பிள்ளைய போட்டு இதுங்கிற, என்னடா இப்படி படுத்தி எடுக்கிற, அந்த வீட்டோட சேர்ந்து அவங்க புத்தி உனக்கு வந்துருச்சா அப்படின்னு கத்த, அண்ணே வாய மூடுனே அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்துக்கும் காரணம் ஆணி வேறு நீ தான் எனக்கு நல்லா தெரியும் அப்படிங்கல. என்னடா என்னடா ரொம்ப பேசுறீங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து எல்லாரும் பாக்குறாங்க. ஓ எல்லா வேலையும் ஓ வேலை தானா அப்படின்னு கோமதி சொல்ல, இங்க பார் என்னன்னு தெளிவா சொல்லு அப்படிங்கல சோனியாவை பாக்குறாரு சக்திவேலு. என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாம் டப்பா டான்ஸ் ஆடி போச்சு, இங்க டென்ட்டு கொட்டை பிரிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி பார்த்து கண்ணிலே அசைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பழனி பாக்குறாரு. அண்ணே நிறுத்துனே, எல்லாத்தையும் நீ சொல்லி கொடுத்து நீ தானே அனுப்புன, நீ தான் உன் பிள்ளைக்கும் சொல்லி கொடுத்து இவளுக்கும் சொல்லி கொடுத்தியா?
அப்படிங்கிற நான் என்னத்தடா சொல்லிக் கொடுக்க முடியும்? ஏய் என்ன சுகன்யா உனக்கு என்ன நான் சொல்லிக் கொடுத்தேன் அப்படிங்கல சுகன்யா ஒண்ணுமே சொல்லாம நிக்கிற பார்த்துட்டு அவ பேசாம இருக்காளே அதுலே தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் பாக்குறாங்க. கது அங்கே குமார் எப்படா வருவேன்ட்டு, டே குமார் வெளியில வாடா வாடா அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கல கரெக்டா குமார் வர்ற பாஞ்சிறாருங்க. அட்டி கும்மு கும்முன்னு குமுறத்துக்கு. அதுக்கப்புறம் பாக்குறாங்க, இப்ப என்னப்பா பிரச்சனை அப்படின்னு முத்துவேல் கேட்க, ஆ என்ன பிரச்சனையா, என்னென்ன பண்ணிருக்கான் தெரியுமா, இதோ உங்க தொம்பி இருக்கானே தொம்பி எல்லாத்தையும் தூண்டி விட்டு இதோ இந்த தம்பி பொண்டாட்டி சுகன்யா மூலம் எல்லாத்தையும் பண்ணியிருக்கிறா. ஆ போட்டோ எடுத்து வச்சு ரெண்டு போட்டோவையும் இணைச்சு வச்சு அசிங்கப்படுத்திடுவேன்னு சொல்லி, அதுவும் யார் மூலமா, இதோ சித்தி சித்தின்னு சொல்லி சோனியா மூலமா பாலத்தை அமைச்சு என் பிள்ளைய வாழ்க்கையை கெடுத்து விட்டானே அப்படின்னு நடந்ததை பூராத்தையும் சொல்றாங்க. முத்துவேல் அப்படியே அதிர்ச்சி ஆகுறாரு. ஏன்டா இப்படி பண்ணுன, எதுக்குடா அப்படி பண்ணுன்னு அடிக்க வராங்க. பெரியப்பா நீங்க நேத்தே அடிச்சிட்டீங்க பெரியப்பா, எல்லாத்துக்கும் சேர்த்து அடிக்காதீங்க பெரியப்பா அப்படிங்கிறாரு. சக்தி விழுந்துட்டு, அண்ணே விடுங்கண்ணே, என்னண்ணே ஓவரா பண்ற, ஓ உன் மகளோட உறவுங்கிறனால பாக்குறியா அப்படி இப்படின்னு கத்துறாங்க. சண்டை பயங்கரமா வருது. குமாரை போட்டு அடிக்க அடிக்க பாக்குறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சக்திவேலு செம்மையா கத்துறாரு, இங்க பார் நீ என் பிள்ளைய அடிக்கிற வீடு பூந்து அடிக்கிறேன்னு சொல்லிட்டு நான் கம்ப்ளைண்ட் பண்ணட்டுமா கா ஆ என்ன அப்படின்னு அப்படி துள்ளுறாரு. உடனே ராஜி வராங்க. ஆ கொடுங்க சித்தப்பா கொடுங்க, நீங்க முதல்ல கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் நாங்க என்னென்ன கொடுக்க வேண்டியது தெரியுமா அப்படிங்கிறாங்க. என்ன என்ன கொடுக்க போற? ஆ எங்க வீட்டு கல்யாண பொண்ணை இங்க இருந்து கடத்திட்டு போயிருக்கான், அதுக்கு எல்லா எவிடன்ஸும் எங்க கிட்ட இருக்கு அப்படிங்கல. என்ன இருக்கு என்ன இருக்கு அப்படிங்கிறாங்க. எல்லாமே போன்ல மிரட்டியிருக்கான் இல்லையா, வீடியோ போட்டோஸ் எல்லாம் அனுப்பியிருக்கான்ல, எல்லாமே இருக்கு, இவன் தான் கடத்திட்டு போனான்னு இப்ப கம்ப்ளைண்ட் பண்ணட்டுமா இப்ப பண்ணட்டுமா சொல்லு அப்படிங்கல. அப்படியே ஆடி போய் சக்திவேல் நிக்க முத்துவேல் பாக்குறாரு, ஏண்டா தேவையாடா, அவங்க ஏதாவது பண்ணா நம்ம போவோம் உள்ளுக்க கம்பி என்னமோன்னு சொன்னேனே அப்படிங்கிறாங்க. என்னன்னே எல்லாத்தையும் உன் மகளுக்கு ஐடியா கொடுத்துட்டியா ராத்திரியோட ராத்திரியா அப்படிங்கல. சி நீலாம் மனுஷனாடா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் செம்ம காண்டாகிறாரு. அதுக்கப்புறம் கதிர், அப்பா இதெல்லாம் சரிப்பட்டு வராதுப்பா, நம்ம பிள்ளைங்களை மூணு பேர்த்த கடத்திருக்கிறான், எல்லாத்துக்கும் சேர்த்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், கண்டிப்பா கிளம்புப்பா அப்படிங்கிறாங்களா. கிளம்புங்க அப்படிங்கல ஆதாரமா சாட்சியா இதோ சுகன்யா இருக்கு, ஏய் சுகன்யா வருவியா வரமாட்டேடி சாட்சியா அப்படின்னு பழனி கேட்க, இனிமே நான் உங்க பேச்சை கேட்குறேங்க, நான் எல்லாமே கண்டிப்பா எங்கே சாட்சி சொல்ல கூப்பிட்டாலும் நான் வர்றேங்க, இந்த குமார் தான் எல்லாம் பண்ணேன்னு நான் சொல்றேன் அப்படிங்கிறாங்க. என்ன சித்தி என்ன இப்பெல்லாம் மாறுறீங்க, அப்புறம் என்னடா பண்ண முடியும், உண்மை அவங்க பக்கம் இருக்கு, எனக்கு என் புருஷன் வேணும் தானே அப்படின்னு இப்பவாது சோனியாவுக்கு புத்தி வந்துச்சு அப்படின்னு நாங்க தோணுது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.